தவக்கால பயணம் நாள் 27. அன்பின்சக்தி. அன்பு குறையாத இடத்தில் உறவுகள் வலுப்பெறும். பாசமுள்ள மனம் பிழைகளை மன்னிக்கும். எல்லாவற்றுக்கும் மேலாக ஒருவருக்கொருவர் ஆழ்ந்த அன்பு காட்டுங்கள். ஏனெனில் அன்பு திரளான பாவங்களையும் போக்கும். 1 பேதுரு அதிகாரம் 4 இறைவசனம் 8. கடவுளின் அன்பு நம்மை மன்னிக்க வைத்தது போல நாமும் அன்புடன் மற்றவர்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். உறவுகளில் பிழைகள் நேரிடலாம், ஆனால் மன்னிப்பு மட்டுமே உறவுகளை வலுப்படுத்தும். உறவை புதுப்பிக்க அன்பு ஒன்றே சிறந்தது. என் உறவுகளில் மன்னிக்க முடியாத காயங்களை தாங்கிக் கொண்டிருக்கிறேனா? என் அன்பு நிஜமானதா? அதில் நம்பிக்கையும் பொறுப்பும் இருக்கிறதா? அன்பு குறையாத இடத்தில் மன்னிப்பு மிகும். அன்பு இருக்கும் இடத்தில் உறவுகள் என்றும் நிலைக்கும்.